கூடவே வா. நல்லா கூடா சாமியே.
இரு இரு.
அடிச்சு வந்துருக்கேன். அடிச்சு முழுங்கிச்சுடா. திருச்சிடா.
நரம்பு அத்துடுச்சா?
ம், நரம்பு அத்து எடுத்துச்சுடா. நல்லா பெரிய சைஸாக இருந்திருக்குங்க. இதை விட பெருசாக இருந்திருக்கும் பாய்.
ம்.
அத்து எடுத்துச்சுடா நரம்பு.
இதில் வந்து இந்த பொடி கண்டையை மாட்டி போட்டு விட்டேன். அது
ம், அப்படியே பாஸ் பண்ணுறேன். எப்படா ஆகுது பார்ப்போம். இன்னும் மேலண்டா
உன்ட்ட நேற்றே சொன்னல, இந்த பக்கம் போகிறது வேஸ்ட்டான்னு சொன்னல.
அப்படியே இறங்குறியா அவளுக்கு?
ம், இந்த அதை எடு.
அது கடைசி எடுத்துக்கிறோம். அப்படியே இறங்கு. இல்லை அப்படியே எடுத்துட்டு அப்படியே இறங்கு. நான் முன்னாடியே வாடா.
ம்,
மீன் கூடி இருக்கோ நேற்றோட.
ஆமாம், நேற்று பேர் மலைக்கு ஏறி இருக்கும்.
இதுலேயே அதிர்ச்சி நினச்சேன். நல்ல வேலை கிடக்கு.
முள் இருக்கா? ஏய், நேற்று அடித்ததில் பூரா சின்ன முள்ளில் தான்டா அடிச்சிருக்கு. சின்ன முள், சின்ன மீனில் போட்டோம்ல, அதுதான் அடிச்சிருக்கு.
எவ்வளோ இருந்தா இதுலேருந்து கட்டணும். இங்கே வேறு இதெல்லாம் இதே இல்லை.
ஆஹா,
ஏய் அடிச்சு இதுவும் கலந்துருச்சுடா.
கலண்டுருச்சா?
சும்மாண்டா நிற்கி.
நல்லா நல்லா சூப்பராக இருக்கான் மரத்தில்.
ம்,
நல்லா சூப்பராக இருக்கு. ஒரு புட்டு இது இல்லை. இங்கிட்டு வர்ற
அங்கே அங்கே
அது வாண்டாவே இருக்கு. இந்த தண்டி எத்தனை காண்டு கேனை பிடிச்சி நிப்பாட்டி வச்சிருக்கிய.
அந்த இதில் பெருசு ஒன்று கிடந்துச்சே, பெரிய வாட்டர் கேன்டா.
கீழே வாட்டுக்குன்னு அங்கே ஒன்று கிடக்குடா. என்ன கையில் கிடக்குன்னு தெரில. அது அங்கே இழுத்துட்டு போய் கிடக்கு.
தள்ளிக்க.
நானும் ஒரு ஒயிட்டு கிடக்கு. இவ்வளோ இவ்வளோ தண்ணி கிடக்கு. இது இவ்வளோ தண்ணியிலையா வந்த?
அது தண்ணி கம்மி. இன்றைக்கி வந்து மழை பெஞ்சுல நைட்டு.
இருக்கியா? இந்த உனக்கு எவ்வளோ தண்ணிக்கு இதில் இதில் வந்துட்டுலாம் வலை கட்ட முடியாதா? அது கிடக்குறா விட்டா வேறு அங்கிட்டு இருந்து வீட்டுக்கு போடுறா அவர். அதை எப்படி எடுக்கிறது?
இதில் தான் போகணும்.
அது ஒரு வழி இருக்கான்னு பார்க்கணும்டா. இதுக்குள்ள எப்படி கிடக்குன்னு தெரியலடா வழி. உள்ளூர் கிடந்துச்சுன்னா உள்ளுக்கு போய் மாட்டிக்கிட்டோம்னா ஒன்று முடியாது. இல்லைன்னா கூட எடுக்காமல் போயிடலாம். இப்படி அந்த கேனுக்கு போ. பா செல்லம் நல்லா பிடிச்சிக்கப்பா. ராசா குட்டியே
ஏதாவது ரொம்ப பேசுனா செல்லை தூக்கி அப்படி உள்ள முக்கிடுவேன்.
இப்படி இப்படி சுற்றி இப்படி இந்த கேப்பில் சுற்றணும்டா தலையை.
அது சும்மா தான் கிடக்கு.
சிலேபியா போடுறேன்.
நாலு கண்ணி போட்டு நாலு கண்ணி வர போட்டு வச்சுக்க மாதிரி செண்டாலாம் நாலு கண்ணி போட்டு வச்சுக்கவே அசால்ட்டாக தூக்கிடலாம் எல்லாம்.
வர. ம் சரி, அப்படியே போவாங்க.
ஏய் வேறு எந்தாச்சும் வழி இருக்கான்னு பார்க்கணும்டா.
மேலே நின்று அந்த மேலே ஏறி அதில் ஏறி அந்த திட்டு வழியாக ஏறி வந்தால் தான் உண்டு.
இதுக்குள்ளே எப்படா ஏறி போகிறது? வாடா பின்னாடியே வரேன். வீட்டு வழி மாறி போயிடாரா? உள்ளதான் கிடக்குறா.
ஆமாம், அமேசான் தீவில் இருக்கான், வழி மாறி போயிட்டு வர முடியாது.
ஏய் பள்ளம் மேடு கிடக்கும்டா உள்ளுக்க பரதேசி, அதுவும் சொன்னேன்டா. வர ஏழை
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
ஆனால் முன்ன பின்ன வந்து இறங்குனதா இருந்தாலும் தெரியாது. இறங்கின பின்ன இந்த போது தெரியுதாடா?
ஆஹா, ஜூம் பண்ணால் தெரியும். இந்தா தெரியுதுல,
வா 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 பின்னாடி ஓடியா.
ஜிலேபி
ஜிலேபி தான் வா.
ஜிலேபி ஜிலேபி.
ஏறி கிடக்கா என்னன்னு தெரில. ஏறி எட்டி ஏறி போயிட்டுருக்கேன்.
வழக்கம் போல தான் போய் சொரிய வேண்டியதே.
எத்தனை நிமிஷம் இது ஓடி இருக்கு?
ம்
எத்தனை நிமிஷம் வீடியோ ஓடி இருக்கு?
11
அப்படியே பார்ப்போமே. எல்லாம் மேடு தான்டா.
பொடுசாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இழுத்துட்டு ஓடுதுல.
இல்லை எப்படி தாண்டா நிற்கிது பெருசுலாம். இதை வாரா இதை நிற்கிது பெருசுலாம் இங்கே தாண்டா நிற்கிது. ஏய் ஏய் நெல்.
நான் சொன்னேன், அது இழுத்துட்டு வருதுடான்னு. முள் வகையாகிருக்குப்பா.
ம்.
நல்லா தண்ணி இல்லைடா, அங்கே தான்டா தண்ணி அதிகம். அதே பள்ளம் இருக்கும். கேமராமேன் ஜல்தி ஆவோ.
ஆவோ ஆவோ.
அதில் இருக்காதுன்னு நினைக்கிறேன். வாட்டர் சும்மா இருக்குது, ஒரே இடத்துல கிடக்காது.
அது ரெண்டையும் கைப்பற்று. இல்லை, அது கூட கிடக்கட்டும் விடு.
அது நம்ம போடவே இல்லைடா. ஆ விழுந்துடா. நேக்கு அந்த கெண்டையமும் கழட்டி போயிருக்குப்பா. இடத்துல இன்ன வரைக்கும் அடிக்காமல் இருக்க மாட்டேன். பார்த்து.
கிராஸ் பண்ணுறேன்.